இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் முப்பத்தி ஒன்று பதினெட்டு. நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, நீர் கொடுத்த இந்த நல்ல வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மை, கிருபை, இரக்கம், தயவு, ஆசீர்வாதம், காருண்யங்களுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. அறிந்தும் அறியாமலும் செய்த எந்த ஒரு பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் உம்முடைய ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க ஏசப்பா. அதிகாலை எழும்பி உம்மை பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க ஏசப்பா. காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறதே. புதிய கிருபையினாலும் ஆசீர்வாதத்தினாலும் நன்மையினாலும் ஒவ்வொரு குடும்பங்களையும் நிரப்புங்க இயேசு சுவாமி. ஆண்டவரே, இந்த இரவு நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும் நல்ல சமாதானத்தின் நித்திரையை கர்த்தர் கொடுப்பீராக. நல்ல இருதயத்தில் ஒரு இளைப்பாறுதலை கர்த்தர் கொடுப்பீராக இயேசு சுவாமி. ஆண்டவரே, நீதிமானுக்கு விரோதமாய் பெருமையோடும் இகழ்ச்சியோடும் கடினமாய் பேசுகிற பொய் உதடுகள் கட்டப்பட்டு போவதாக. இந்த நாளிலும் ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு ஆண்டவரே, ஜெபத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு, குடும்பங்களுக்கு விரோதமாய் கர்த்தாவே யாரெல்லாம் ஆண்டவரே பெருமையோடு இகழ்ச்சியோடோ ஆண்டவரே பேசுகிறார்களோ அவர்களுடைய ஆண்டவரே வாய்கள் கட்டப்பட்டு போவதாக. அந்த வார்த்தைகள் ஆண்டவரே நீதிமானுக்கு நீதிமானுடைய இருதயத்தை காயப்படுத்தாதபடிக்கு கர்த்தருடைய ஆவியானவர் அந்த வார்த்தைகளை கட்டுவீராகப்பா. யாரெல்லாம் கடினமாய் பேசுகிறார்களோ ஏசப்பா, மனமடி மன வடிவு உண்டாக்கும்படி பேசுகிறார்களோ, பொய் உதடுகளை கொண்டு பேசுகிறார்களோ, பொய்யான காரியங்களை பேசுகிறார்களோ, ஆண்டவரை குற்றப்படுத்தி கொண்டு பேசுகிறார்களோ, இப்படிப்பட்ட உதடுகள், இப்படிப்பட்ட வார்த்தைகள், இப்படிப்பட்ட ஆண்டவரே வாய்கள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் இந்த வார்த்தைகள் அத்தனையும் கட்டப்பட்டு போவதாக ஆண்டவரே. ஒவ்வொரு ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கோ, கர்த்தருடைய சமூகத்தில் நிற்கிற பிள்ளைகளுக்கோ கர்த்தர் நீர் ஆண்டவரே இப்படிப்பட்ட மனமடிவு உண்டாக்குற சூழ்நிலையை மாற்றுங்க. ஒவ்வொரு குடும்பத்தையும் பாதுகாத்து கொள்ளுங்க, ஆசீர்வதிங்கப்பா. உங்க திருநாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.